டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சர்க்கஸ் கம்பெனி ஒன்று, மிக பிரபல்யமான சர்க்கஸ் கம்பெனி. அங்கே பல மனிதர்கள் சாதாரணமாக மனிதர்களால் செய்ய முடியாத பல சாகசங்களை வித்தைகளை நிகழ்த்தி காட்டுவார்கள். அது மாத்திரமில்லாமல் வாரத்தில் 3 அல்லது 4 நாட்கள் பல்வேறு வகையான மிருகங்களை பயன்படுத்தியும் அங்கே பல்வேறு விதமான சாகசங்கள் வித்தைகள் எல்லாம் செய்து காட்டப்படுவது வழக்கம். இவ்வாறு இருக்கையிலே அந்த நிறுவனத்திலே, அந்த சர்க்கஸ் கம்பெனியிலே ஒரு மனிதன் சிங்கம், புலி ஆகிய விலங்குகளை கட்டுப்படுத்துகின்ற பணியிலே அமர்த்தப்பட்டிருந்தார். சிங்கம், புலி என்று சொன்னாலே இரண்டுமே மிக பயங்கரமான மிருகங்கள். ஒரு மின்னல் அடிக்கும் நேரத்திலே ஒரு மனிதனையோ அல்லது வேறொரு மிருகத்தையோ வேட்டையாடக்கூடிய வல்லமை படைத்தவை. ஆனால் இவற்றை அந்த மனிதன் தனி மனிதனாக கட்டுப்படுத்தி வந்தான். அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு அவன் மிகப்பெரிய ஆயுதங்களை பயன்படுத்துவதில்லை. ஒரு நீளமான சவுக்கை தான் வைத்திருப்பான். அந்த சவுக்கை அவன் சொடுக்கினாலே இந்த சிங்கம் புலி எல்லாம் பயந்து நடுங்கி அவன் சொல்வதை செய்யும். கூண்டுக்குள் போ என்று சொன்னால் கூண்டுக்குள் போகும், சாப்பிடு என்று சொன்னால் சாப்பிடும், சாப்பிடுவதை நிறுத்து என்று சொன்னால் நிறுத்தும், இந்த விடயத்தை செய் என்று சொன்னால் செய்யும். இவ்வாறு தன்னுடைய கையில் வைத்திருக்கின்ற சவுக்கை பயன்படுத்தி அவர் அந்த சிங்கம் புலியை தாக்குவது கிடையாது, அதை சொடுக்குவதன் மூலமே அதை பயப்படுத்தி வைத்திருந்தார். இவ்வாறு இருக்கையிலே அந்த மனிதனுக்கு ஒரு 10-12 வயது மதிக்கத்தக்க ஒரு மகன் இருந்தான். ஒரு நாள் அவன் தன்னுடைய தந்தை சர்க்கஸில் வேலை செய்கிறார் என்று தெரியும், என்ன வேலை செய்கிறார் என்று தெரியாது. தன்னுடைய தாயை கரைச்சல் படுத்துகின்றான். அப்பா வேலை செய்கிற சர்க்கஸுக்கு நான் செல்ல வேண்டும், அங்கே சென்று அங்கே நடக்கின்ற சாகசங்கள் வித்தைகளை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி தாயும் தந்தையின் அனுமதியுடன் ஒரு நாள் மாலை வேளையிலே அந்த மிருகங்கள் வித்தைகள் காட்டுகின்ற ஒரு நாளிலே தன்னுடைய மகனை சர்க்கஸுக்கு அழைத்து கொண்டு செல்கிறாள். அங்கே சென்றால் பல்வேறு வித்தைகளை கண்டு இந்த சிறுவன் மகிழ்கின்றான். இப்பொழுது சிங்கம் புலி ஆகிய இந்த பயங்கரமான மிருகங்கள் இணைந்து செய்ய போகின்ற வித்தைகள் இடம்பெறப் போகின்றன. அதில் தான் தன்னுடைய தந்தை வேலை செய்கிறார் என்று இன்றுதான் தாய் சொல்லி இருக்கிறார். தன்னுடைய தந்தையின் வரவுக்காக அவன் காத்து கொண்டிருக்கின்றான். தந்தை மிகவும் கம்பீரமாக வருகின்றார். நல்ல சப்பாத்து அணிந்திருக்கிறார், அதற்கு பொருத்தமான ஒரு வித்தைக்காரனுக்கான ஆடை அணிந்திருக்கிறார், கையிலே ஒரு சவுக்கை வைத்திருக்கின்றார். அந்த சவுக்கை சொடுக்குவதன் மூலம் இந்த சிங்கம் புலி ஆகிய மிருகங்களை ஒரு பூனைக்குட்டியை போல நடத்துகின்றார். அவரின் சத்தத்துக்கு அல்லது கட்டளைக்கு அல்லது சவுக்கினுடைய சொடுக்கலுக்கு இவை ஒரு பூனைக்குட்டியை போல நடக்கின்றன. இந்த சிறுவனுக்கோ சந்தோஷம், தன்னுடைய அப்பா அவ்வளவு வீரமானவர், சிங்கம் புலி போன்ற பயங்கரமான மிருகங்களையே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் என்று மிகுந்த சந்தோஷத்துடன் அவன் அன்று அந்த சர்க்கஸை பார்த்து விட்டு வீட்டுக்கு செல்கின்றான். வீட்டுக்கு சென்று தன்னுடைய இரவு நேர வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான், படித்துக் கொண்டிருக்கின்றான், இரவு உணவு அருந்துகின்றான். தந்தை வழமையாக கொஞ்சம் தாமதமாகத்தான் வீட்டுக்கு வருவது வழக்கம். வந்து அவர் தனக்கான சிரம பரிகாரங்களை செய்துவிட்டு உறக்கத்துக்கு செல்கிறார். உறக்கத்துக்கு சென்றதும் அவர் தன்னுடைய கட்டிலே ஒரு நுழம்பு வலையை போட்டு நன்றாக பாதுகாப்பாக அந்த கட்டிலை மூடிய பின்னர் அந்த நுழம்பு வலையினுள்ளே வழமையாக அவர் அவ்வாறு தான் செய்வது வழக்கம், நித்திரை கொள்கின்றார். இந்த சிறுவனுக்கு ஏனோ தெரியவில்லை என்று தன்னுடைய தந்தை உறங்கும் போது பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவதும் மெதுவாக தந்தையின் அறைக்கு சென்று அந்த கதவை திறந்து பார்க்கின்றார். ஒரு நுழம்பு வலைக்குள்ளே தந்தை மிக ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றார். இவன் சிரித்து கொண்டே வெளியே வருகின்றான். தாய் என்னவென்று கேட்கின்றார். தாய் என்னவென்று கேட்டதும் இவனுக்கு இன்னும் சிரிப்பு அதிகமாக கூடுகின்றது. என்ன சொல்லு, எனக்கும் சொல்லு என்று சொல்லி தாய் கேட்டதும், அப்பா சர்க்கஸிலே சிங்கம் புலியை எல்லாம் கட்டுப்படுத்துகின்றார், அந்த பயங்கரமான மிருகங்களை எல்லாம் கட்டுப்படுத்துகின்றார். ஆனால் இங்கே வீட்டிலே ஒரு நுழம்புக்கு பயந்து, ஒரு மிகச்சிறிய நுழம்புக்கு பயந்து நுழம்பு வலையினுள் உறங்குகின்றார். அதை பார்த்துத்தான் நான் சிரிக்கின்றேன் என்று சிறுவன் சொன்னதும் தாயாருக்கும் சிரிப்பு வருகின்றது. ஆனால் அவனுக்கு என்ன சொல்வது என்று அவர்களுக்கு புரியவில்லை. நேயர்களே, இந்த கதையும் கதையில் இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். நாங்களும் இப்படித்தான் மிகப்பெரிய வேலைகளை சில வேளையிலே இலகுவாக செய்து விடுவோம். சிறிய வேலைகளை செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டப்படுவோம். சிங்கம் புலியை இலகுவாக கட்டுப்படுத்தி விடுகின்ற ஒருவரால் நுழம்பை கட்டுப்படுத்த முடியவில்லை. நுழம்பு தன்னை அணுகாதவாறு ஒரு பாதுகாப்பைத்தான் அவரால் ஏற்படுத்த முடிந்திருக்கின்றது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.